பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் சமையலறையில் வைத்து ஓத வேண்டிய ஒரு சின்ன சூறாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். எத்தனையோ நேரங்களில் நமக்கு சமையலறைகளில் செய்ய வேண்டிய விஷயங்கள் தெரியாமல் போயிடுது. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் தரித்திரம் வருதுன்னு சொல்லலாம். நிறைய பேர் சமையலறை விஷயத்தில் கொஞ்சம் அலட்சியமாகவே தான் இருக்காங்க. ஆனால் நமக்கு வீட்டுக்கு பரக்கத்து ரஹ்மத்துலாம் வரணும்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சமையலறை சுத்தமாக இருக்கும். சமையலறை சுத்தமாக இருக்கணும். இன்னும் அங்கே தான் முதல்ல பரக்கத்து இறங்கும். அதனால சமையலறையை நம்ம ரொம்பவே வந்து கண்டு கொள்ள வேண்டும். அதுலேயும் பெண்களை தவிர வேறு யாரும் சமையலறையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டாங்க. நாம் தான் வந்து அதை கவனிச்சுக்கணும். வீடாக இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்பாங்க. ஹாலோ இல்லை வாசப்படியோ இல்லை பெட்ரூமோ அதில் வந்து குடும்பமே இருப்போம் நம்ம. அதனால் குழந்தைகளுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி பெரியவங்களுக்கு தகுந்த மாதிரின்னு சொல்லிட்டு நம்ம ஆம்பளைகளுக்கு தகுந்த மாதிரியும் என்ன பண்ணுவோம், வச்சுப்போம். ஆனால் வந்து சமையலறை நம்ம இஷ்டங்கிறனால நம்ம என்ன பண்ணிடுறோம்னா அதில் தான் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை பார்த்துட்றோம். ஆனால் அதுதான் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு காரணமாயிருது. அதனால இந்த தவறுகளை திருத்தி அதுக்கப்புறம் இந்த சூறாவையும் ஓதிக்கோங்க. முதல் விஷயம், சமையலறையை அதிகமான நேரம் நம்ம சுத்தம் இல்லாமல் தான் வச்சுக்கிறோம். எப்போ பார்த்தாலும் ஒரு வெங்காயம் உரிச்சா கூட என்ன பண்ணுறது இல்லை, அப்படியே வந்து போட்டுறது. அருகாமனையை வச்சு கீழே வச்சு என்ன பண்ணுவாங்க, காய்கறிலாம் வெட்டுவாங்க, அது அப்படியே வந்து இருக்கும். அந்த மாதிரி வந்து குப்பையோடவே வைப்போம். முக்கியமாக இந்த வெங்காயம் அரியும் போது என்ன பண்ணுவோம், அதெல்லாம் எடுத்து போட மாட்டோம், அது அப்படியே இருக்கும். அதே மாதிரி வந்து வீட்டை கூட்டினோம்னா என்ன பண்ணுவோம்னா சமையல் அறையில் வந்து குமிச்சு வச்சுருவோம். ஏன்னா வீட்டை கூட்டிகிட்டு போய் ஹாலில் குமிச்சு வைக்க முடியுமா? குமிச்சு வைக்க முடியாது. ஏன்னா ஹாலு அதுக்கப்புறம் ரூமு இதையெல்லாம் தாண்டிட்டு கடைசியாக சமையல் அறைக்கு வந்துட்டு அதோட என்ன பண்ணுவோம், அள்ளுவோம். அதுவும் வந்து நிறைய பேர் என்ன பண்ண மாட்டாங்கன்னா உடனே அள்ள மாட்டாங்க. அப்படி அள்ளாதவங்க எப்பயுமே எங்கே கொண்டு போய் குமிச்சு வைப்பாங்கன்னா கிச்சனில் தான் குமிச்சு வைப்பாங்க. ஆனால் சுத்தமில்லாத கிச்சன்லேயும் குப்பைகள் குமிக்கப்பட்ட கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா பறக்கத்து இருக்காது. அதனால நீங்கள் காய்கறிகளை அரிஞ்சாலும் கூட அப்பப்பவே சுத்தம் பண்ணிடுங்க. அதுலேயும் வந்து ஈரமாக இருக்கும் பாருங்கள் காய்கறிகள்லாம், அதை அப்படியே கீழே உட்காந்து அறிவாங்க. அதுக்குன்னு வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு முறமோ ஒரு பிளேட்டோ கூட வச்சுக்க மாட்டாங்க. தரையிலேயே நிறைய பேர் புழங்குறாங்க. அதை பார்க்குறக்கே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க சாப்பிடும் போது சங்கட்டமாக இருக்கும். ஆனால் இன்னும் நிறைய பேர் வீட்டில் செய்கிறாங்க. அதை நம்ம கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கோம். அவங்கள பொறுத்தளவுக்கு நாம் கூட்டிகிட்டு தானே இருக்கோம், நம்ம வீடு தானே, நாம் தொடச்சிட்டு தானே இருக்கோம் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாருமே வீட்டை துடைக்கிறதுங்கிறது வாரத்தில் ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாள் தான் துடைப்பாங்க. என்னதான் கூட்டினாலும் நம்ம காலில் நடந்துட்டு இருக்கிறனால அந்த தரை வந்து அழுக்காக இருக்கும். அப்போ காய்கறியை அறுத்து அங்கேயே வைப்பாங்க பாருங்க. அதில் முதல்ல காய்கறியும் என்ன ஆகுதுன்னா அசுத்தமாகுது. அதே மாதிரி காய்கறியில் இருக்கக்கூடிய ஈரம் என்ன ஆகுதுன்னா தரையில படும். அப்போ ஒரு ஈரம், அது காய்கறியுடைய ஈரமெல்லாம் வந்து படும்போது என்ன ஆகும்னா அது காஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு கூட்டி தள்ளிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது எப்படி இருக்குன்னா கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சைத்தானுடைய இடம் மாதிரி. அவன் வந்து என்ன பண்ணுவான்னா அதையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பான். அப்போ கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி பெட்டிகளுக்கும் எப்போ பார்த்தாலும் பல்லி, பாச்சை, எறும்பு, எலி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துடைய கிச்சனில் வழக்கமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா கிச்சனில் நாம் சுத்தமாக வச்சுக்காமல் இருக்கிறது தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு பரக்கத்து வர்றது தடுக்கும்.
அதே சமயத்துல ரொம்ப முக்கியமா நபி அவர்களே எச்சரிச்சிருக்காங்க, நம்ம பாத்திரங்களை மூடி வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கணும். நிறைய பேருக்கு பாத்திரங்களை மூடி வைக்கக்கூடிய பழக்கமே இல்லை. பாத்திரத்தை திறந்தே தான் வச்சிருப்பாங்க. அப்படியே வந்து மதியானம் சமைச்சிட்டு இருப்பாங்க, தண்ணியை வந்து எடுத்திருப்பாங்க, சொம்புல கொஞ்சம் ஊத்திட்டு மிச்சம் இருக்கும், அதை அப்படியே திறந்து வச்சிருப்பாங்க. சாயங்காலம் வருவாங்க, சாயங்காலம் வரும்போது அதே அப்படியே திறந்துருக்கிறதே எடுத்து குடிப்பாங்க. நைட்டு வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அப்படியே வச்சுட்டு படுத்து தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் காலையில எழுந்திரிச்சிருவாங்க, அந்த தண்ணியவே எழுந்திரிச்சு கொடுப்பாங்க. அப்படிலாம் வந்து நம்ம செய்யக்கூடாது. நபி அவர்களுடைய சுண்ணாவுல ஒன்றாக இரவு நேரத்துல பாத்திரங்களை மூடி வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே நம்ம என்ன பண்ணுவோம், எப்போதுமே நாம் நின்றுட்டு சமைச்சிட்டு இருக்கோம், அந்த நேரத்துல ஒரு பாத்திரம் திறந்திருந்தா பரவாயில்ல. ஆனா நாம் அந்த இடத்த விட்டு நவுறோம்னா அந்த பாத்திரத்தை மூடிதான் வைக்கணும். இல்லாட்டினா உங்களுக்கு ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களும் இருக்கும், இன்னும் அதனால நோய் கிருமிகளும் தொற்றும். இந்த மாதிரிலாம் நம்ம வந்து சுத்தத்தை கடைபிடிக்காம இருந்தாலும் என்ன ஆகும், நமக்கு தரித்திரம் வரும். அதை தவிர்த்து கொண்டுட்டு அதோட சேர்த்து நீங்க என்ன பண்ணுங்க, உங்க கிச்சன்ல தப்பத் யதா சூரா ஓதுங்க. தப்பத் யதா சூரா ஓதுவது அப்படிங்கிறது நமக்கு வீட்டுக்கே என்ன கொண்டு வரும், பரக்கத்தை கொண்டு வரும். அது பரக்கத்தை கொண்டு வரக்கூடிய சூரா. முக்கியமா பெண்கள் ஓத வேண்டிய சூரா, அதுவும் சமையலறையில் நின்று ஓத வேண்டிய சூரா. நீங்க மூன்று முறை தப்பத் யதா சூறாவை ஓதிக்கொள்ளுங்க. நிறைய பேருக்கு மனப்பாடமா இருக்கும்னு நினைக்கிறேன். கையோட நீங்க சொன்ன மாதிரி சுத்தமாகவும் வைத்துக்கொள்ளுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.